வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்திலே பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு சம்பவத்தை பற்றி பார்ப்போம். அதாவது திருச்செங்கோடு, திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம். அங்கே திருச்செங்கோடு இது பக்கத்தில் செம்மம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அங்கே வந்து ஒரு நாற்பத்தாறு வயது உள்ள ஒரு நபர், அவருடைய மனைவி நாற்பத்தி ரெண்டு வயது, இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூட்டரில் டூ வீலரில் போயிருக்கிறாங்க. அந்த ரோடில், திருச்செங்கோடு பக்கத்தில் அந்த ரோடில் வந்து ரெண்டு ப்ரைவேட் பஸ்ஸஸ் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு அந்த ஹைவேஸில் ஓவர்டேக் பண்ணி யார் முன்னாடி போகிறது, யார் வந்து ஃபஸ்ட்டு போய் அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் நின்று மக்களை வந்து பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு போட்டியில் போட்டி போட்டுக்கிட்டு போயிருக்காங்க. ஓவர்டேக் பண்ணி கண்ணா முன்னான்னு ஓவர்டேக் பண்ணி போயிருக்காங்க. அப்போது எதுக்கு வந்து இந்த ஸ்கூட்டர் மேலே இடித்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அடுத்த நாள் வந்து ரொம்ப படுகாயம் அடைந்து அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அடுத்த நாள் வந்து ரெண்டு பேரும் இறந்திருக்கிறார்கள். ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ப்ரைவேட் பஸ்ஸஸோட ஒரு கண்மூடித்தனமான ஒரு போட்டி, இதை வந்து இங்கே மட்டும் இல்லை, நான் வந்து பர்சனலாக பார்த்துக்கிறது வந்து கடலூர் டு பாண்டிச்சேரி அந்த ரோடில் பார்த்தீங்கன்னா ரோடு ஓரளவுக்கு ரீசனபிள் பெரிய ரோடு தான். ஆனால் இவங்க வந்து ஒன் வே ரோடு, ரெண்டு போகிறது வர்றது ரெண்டும் ஒரே ரோட்டில் தான் போய் ஆகணும். இந்த ப்ரைவேட் பஸ்ஸஸோட அந்த போட்டி இருக்கு பாருங்க, அவ்வளோ ஸ்பீடு, ஓவர் ஸ்பீடு. அதான் அவனுக்கு முன்னாடி முன்னாடி போகிற அந்த ரெண்டு ப்ரைவேட் பஸ்ஸஸ் அவங்க ரெண்டு பேரும் போட்டி. இவருக்கு முன்னாடி இவர் போனால் தான் இவங்க வண்டியில் வந்து பேசஞ்சர்ஸ் ஏறுவாங்க. அதுக்காக இவங்க பண்ணுற போட்டி வந்து அட்டூழியமாக இருக்கும். என் ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட ஒரு போலீஸ் கூட அந்த வந்து அந்த ரேஷ் டிரைவிங்கை வந்து கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. இத்தனை போலீஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஹைவேஸில் ஒரு ரேஷ் டிரைவிங் பண்ணுற ஒரு வண்டிகளையோ பஸ்ஸுகளையோ இவங்க யாரும் வந்து எந்த விதமான கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அவங்கள வந்து பிடிக்கிறதும் கிடையாது. அப்படியே பிடிச்சாலும் அவங்க கையில் வந்து காசு கொடுத்துட்டு இவங்க வெளியில் வர்றது. இதுதான் இங்கே வந்து தொடர்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பார்த்தோம்னா இங்கே வந்து சென்னையில் பார்த்தோம்னா எக்கச்சக்கம் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கும். ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு, ஒயிட் அண்ட் காக்கி போட்டுக்கிட்டு ஒரு ஒரு சிக்னல்லையும் ஒரு அஞ்சாறு பேர் தேவையில்லாமல் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. சிக்னலில் போகிற வண்டிங்களை போ போ போன்னு சொல்லிக்கிட்டு, எதுக்கு சிக்னல் இருக்கு, ஆளுங்க போக போகிறாங்க. இது எதுக்கு இங்கே வந்து அங்கே வந்து ஒரு அஞ்சு எஸ்ஐ முதற்கொண்டு இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு சில இடத்துல வந்து பார்த்துருக்குற ஜங்ஷன்ஸில் இவங்க வந்து அங்கே நின்றுக்கிட்டு அந்த அளவுக்கு இங்கே வந்து ஓவர் ஸ்டாஃப். இவங்களுக்கு வந்து வேற எந்த வேலையும் இல்லாமல் சிக்னலில் போய் நின்றுக்கிட்டு அவங்கள வந்து போகிற வண்டியை போ போன்னு சொல்றதுக்கு இத்தனை போலீஸ்காரங்கள், அவங்களுக்கு அரசு சம்பளம் வேற. அங்கே வந்து ஸ்டேட் ஹைவேஸில் ரோடில் வந்து ரேஷ் டிரைவிங் போகிறவங்களை வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் ஒரு பெட்ரோல் டியூட்டி வண்டி கூட நம்ம பார்த்தது கிடையாது இந்த ஹைவேஸில் பார்க்கும்போது.
அங்கங்கே எங்கேயாவது பார்த்தோம், சென்னையில் பார்த்தோன்னா அங்கங்கே நின்றுட்டு இருக்கு. எல்லாரும் வந்து somehow they manage to get the posting in Chennai. சென்னையிலேயே உட்காந்துக்கிட்டு கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு எங்களை வேலை இல்லாமல் இதே மாதிரி இந்த சிக்னலில் உட்காந்துட்டு போகிற வண்டிங்களை போகணும்னு சொல்கிறத தவிர்த்து வேறு எந்த உருப்படியும் அங்கே கிடையாது அவங்களுக்கு. சில இடத்துல அங்கே உட்காந்துக்கிட்டு சைடில் உட்காந்துக்கிட்டு இப்போ டூ வீலர்ஸோட ஹெல்மெட் போட்டாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கும் அது வந்து அங்கே கலெக்ஷன் ஒன்று தனியாக போயிட்டுருக்கும். ஃபைனோ கலெக்ஷனோ ஏதோ ஒன்று அந்த பக்கம். இத்தனை போலீஸ்க்கு வந்து இங்கே வந்து இல்லை, அந்த ரேஷ் டிரைவிங்கை மட்டும் யாரும் வந்து கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. இதே நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கோவாவுக்கு ஒரு ட்ரிப் ஒன்று போயிருந்தேன். அங்கே கிட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் அங்கே இருந்துருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் நாலு நாளில் ஒரு இடத்துல அவ்வளோ சிட்டி, அந்த மெயின் சிட்டியில் தான் நம்ம சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு இடத்துல கூட நீ வந்து இப்போ டிராஃபிக் கான்ஸ்டபிள் நான் மூணு நாள் கண்ணிலே படலை யாருமே. ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் கூட I have not seen anywhere in the road. எல்லாம் மக்கள் அவங்க வராங்க, சிக்னல் நின்றுட்டு கரெக்டாக போயிட்டு இருக்கிறாங்க, எந்த விதமான இதுவும் கிடையாது. அது வந்து மக்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அது ஒரு பக்கம் ஃபிஃப்டி பர்சன்ட் அது we have to appreciate it. அவங்களா வந்து செல்ஃப் டிசிப்ளின் அதை ஃபாலோ பண்ணி எந்த நேரத்தில் நிற்கணுமோ நின்று கரெக்டாக சிக்னலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துலையும் போலீஸ் கிடையாது. போலீஸ் இந்த மாதிரி டியூட்டி இங்கே பண்ணுற அந்த டியூட்டியை சைடில் நின்றுக்கிட்டு கலெக்ஷனோ எலெக்ஷனோ ஒரு கூட்டமாக போய் நின்றுக்கிட்டு டூ வீலர்ஸை வந்து ஹராஸ் பண்ணுறது இதெல்லாம் அங்கே வந்து நம்ம வந்து அங்கே பார்க்கவே முடியாதுங்க. கோவா அது இந்தியாவில் இருக்க ஒரு, அதே மாதிரி விஜயவாடாவில் நான் பார்த்துருக்கேன். விஜயவாடாவில் ஒரு four days I was there, I have not seen single police constable. இந்த மாதிரி இந்த சைடில் உட்காந்துக்கிட்டு கலெக்ஷன் பண்ணுற போலீஸ் குரூப் ஒரு ஒரு இடத்துல கொஞ்சம் முக்கியமான ஜங்ஷனில் ஒருத்தர் ரெண்டு பேரை பார்த்துருப்பேன். அவ்வளோ பெரிய சிட்டியில் மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேர் அஞ்சு நாளில் மொத்தமாக சேர்ந்து ரெண்டு மூணு பேரை பார்த்துருப்பேன் நான் அங்கே வந்து விஜயவாடா. ஸோ இவ்வளோ பெரிய சிட்டியில் வந்து they are able to manage without this traffic constable. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் டிசிப்ளின் பார்த்தோன்னா இருக்கா இல்லையான்னு தெரியல. இதே இது நான் வந்து அந்த டிசிப்ளின் சொல்லும்போது அந்த டிராஃபிக் சிக்னல் ஒபே பண்ணி போகணுங்கிறது மக்கள்கிட்ட இருந்து வர வேண்டிய ஒரு டிசிப்ளின். அதை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்னால மட்டும் என்ஃபோர்ஸ்மெண்ட் லால மட்டும் என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஹெல்மெட் போட்டு போகணுன்னா அது வந்து அவங்களோட சேஃப்டிக்காக பண்ணுறதுங்கிறத அவங்க உணர்ந்து அவங்க சேஃப்டிக்காக போகணும். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து சேஃப்டிக்காக ஹெல்மெட் போட்டு போகிறோம்? போலீஸ் எங்கே பிடிப்பான், இந்த இடத்துல போலீஸ் இருப்பான், அதனால ஹெல்மெட் போட்டு போகிறோம், இல்லாட்டி அது போடுறது கிடையாது. அது நம்மளுடைய வீக்னஸ். அது அது வந்து இப்போ அதே மாதிரி ஒரு லாஸ்ட் இயர் ஸ்டேட்ஸ் போயிருந்தனால அந்த இடத்துல பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த டிராஃபிக் இது வந்து ஒபே பண்ணுறாங்க, அந்த டிசிப்ளின் it's also அமேசிங்காக இருந்தது எனக்கு பார்க்கும்போது.
மெயின் ரோடை விட்டுடுங்க, செகண்ட் லெவல் ரோடு டிராஃபிக்கே கிடையாது, ஒருத்தருமே கிடையாது. செகண்ட் தேர்ட் லெவல் ரோடுன்னு வச்சுக்கோங்க. அதாவது மெயின் ரோடுக்கும் செகண்டு, அதுக்கு அடுத்த சின்ன ரோடு, ஒரு ஜங்ஷன், ஒரு ஸ்ட்ரீட்டு ஜங்ஷன், ரெண்டு இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரீட்டு போகுது, இந்த ஸ்ட்ரீட்டு போய் இன்னொரு ஸ்ட்ரீட்டில் சேர் ஜங்ஷன், டி மாதிரி ஜங்ஷன். ஸோ இந்த கார் இப்படி போனால் ரைட்டோ லெஃப்டோ போகலாம். அந்த இடத்துல அது வந்து என்ன சொல்கிறது, ஸ்டாப் லுக் அண்ட் ப்ரொசீட்னு ஒரு சின்ன போர்டு, அவ்வளோதான். Stop look and proceed. இதை வந்து என்ன பண்ணுவோம், இவன் வந்து கரெக்டாக போவாங்க, சிக்னல் கிடையாது. அந்த போர்டை பார்த்தோன்னே அந்த கார் வந்து நிற்பான் அந்த ஜங்ஷனில். ஒரு செகண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட்டை பார்த்துட்டு தென் வண்டியை கிளப்பி போவான். இது எப்போ, மத்தியானம் டைமோ ஈவினிங் டைமோ கிடையாது, ராத்திரி பத்து மணிக்கு சுற்று வட்டாரத்தில் எந்த இடத்துலையும் போலீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த ஜங்ஷன்ல கார் போய் நிற்கும் போது ரெண்டு பக்கம் அந்த ரெண்டு ரோட்லையும் எந்த விதமான காரும் கண்ணு கட்டிய தூரத்துல வரைக்கும் கூடயும் காரு கிடையாது, எதுவும் வரலைங்கிறது நல்லா தெரியும். அப்படியே கூட போகலாம், ஆனா போக மாட்டாங்க. நின்று, ஏன்னா அந்த போர்டு இருக்கு, நில் கவனி புறப்படு, அந்த காலத்துல இருந்தது நம்ம ஊர்லயும் அந்த போர்டு ஸ்டாப் லுக் அண்ட் ப்ரொசீட். அவன் நின்று ஒரு செகண்ட் இப்படி இப்படி then they'll start and go. இதுல என்ன பியூட்டினா, இந்த முதல் கார் போகுது, இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு டென் செகண்ட் பேக்ல ரெண்டாவது கார் ஒரு பத்து மீட்டர் டிஃபரன்ஸ்ல ரெண்டாவது கார் பின்னாடி நிக்குது. அந்த கார் என்ன பண்ணுவான், முதல் கார் தான் போறானே, ரெண்டு பக்கம் வண்டி இல்லை, முதல் கார் போறான், இவனும் போகலாம் இல்லையா, இவனும் போக மாட்டான். கரெக்டா அவன் அந்த கார் போனா கூட இவன் திரும்பி இன்னொருத்தர் இவன் ஜங்ஷனுக்கு வந்த உடனே ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்ட் கேப்ல திரும்பி இந்த ரெண்டாவது காரும் அந்த ஜங்ஷன்ல நின்று லெஃப்ட் ரைட்டை பார்த்து ஒரு செகண்ட் நின்று அப்புறம் தென் they will proceed. மூணாவது கார் வந்தால் அவனும் அப்படியே பண்ணுவான். இதெல்லாம் நான் சொல்றது ராத்திரி பத்து பத்து மணிக்கு யார் எந்த விதமான போலீஸ் கான்ஸ்டபிளோ எந்த விதமான சர்வேலன்ஸ் கேமராவோ இல்லாத ஒரு தேர்ட் லெவல் ஸ்ட்ரீட்டு, இந்த ஆர்டினரி ஸ்ட்ரீட்ல they are following the traffic discipline. அதுதான் மக்களுடைய அந்த ஒழுக்கம்ன்றது சொல்றது. தான் நம்ம ஊர்ல இங்க வந்து இந்த ஒழுக்கம் வந்து சிக்னல் விழுந்தா இல்லையோ அது பாட்டு அப்படி போற சிலவங்க இருக்கிறாங்க. அது நம்ம வந்து திருத்திக்க வேண்டும். ஆனால் இப்போ நான் என்னோட டாபிக் இங்க பேசுறது வந்து மக்களுடைய ஒழுக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க வந்து டிராஃபிக் சிக்னல்ல இருக்கிற பீப்புள், டிராஃபிக் போலீஸ் வந்து unnecessarily people are crowding here and harassing the people. அந்த ஓரத்தில் நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதில் தான் அவங்க டைம் ஸ்பெண்ட் ஆகிற ஒழிய ரேஷ் டிரைவிங்ன்ற ஒரு கான்செப்டை அதை வந்து டிரைவர்ஸை பிடிக்கிற வழக்கம் கிடையாது. அதுதான் என்னோட பாயிண்ட்டுங்க. இங்கே பார்த்தோம்னா இப்போ ஒரு லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பைக் ரேஸ் எங்கே கோயம்பேடுலேருந்து அடையார், கோயம்பேடுலேருந்து அடையார் மெரினா இந்த இதுக்கு வந்து சேரணும். அது வந்து சேர்றதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் they have to come. And யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்றது போட்டி பைக்கில். அதுக்கப்புறம் அதில் வந்து கிட்டத்தட்ட one twenty to one thirty kilometres reach ஆகிருக்கணும். அஞ்சு நிமிஷத்தில் கோயம்பேடுலேருந்து நீங்கள் மெரினாவுக்கு வந்து சேரணும். அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்பீடில் போவாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து இதை யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸு. இதை வந்து பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணி they are conducting it. இதை வந்து தடுக்கிறதுக்கு போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. நான் பைக் ரேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆர்கனைஸ்டு ரேஷ் டிரைவிங் ஒரு பக்கம், கண்ணா முன்னால் ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற ஹைவேஸில் போகிற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம். ஸோ இந்த மாதிரி ஹைவேஸில் போகிற அதுதான் இப்போ நான் என்னோட டாபிக். அது மாதிரி இந்த டூ வீலர் ஓரமாக போயிட்டு இருந்த டூ வீலர் தான் திருச்செங்கோடில். இந்த ரெண்டு பஸ்ஸுக்காரங்க போட்டி போட்டுக்கிட்டு ஓடுற இதில் ஓவர்டேக் பண்ணும்போது அவனை அடிச்சுட்டு போய் அந்த பக்கம் ஓவர்டேக் பண்ணிருக்காங்க. They they got injured and then subsequently died also. So இதில் வந்து என்ன பார்க்கணும் நம்ம, ஒன்று வந்து மக்களுடைய ஒழுங்குன்றது அது வந்து தனி பக்கம் இருந்தாலும் போலீஸ், டிராஃபிக் போலீஸ் அவங்க வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட், லா என்ஃபோர்ஸ்மெண்ட் பக்காவாக பண்ணணும். இங்கே வந்து சும்மா நாளும் சிக்னல் பக்கத்தில் நின்றுட்டு போகிற வண்டியை போப்போன்னு சொல்லிட்டு சைடில் நின்றுக்கிட்டு ஹெல்மெட் போடாதவங்க இவங்க போகிறோம், இவங்களை வந்து பிடிக்கிறதுல தான் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்களே ஒழிய ரேஷ் டிரைவிங்காக பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் புக் பண்ண கேஸை பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே பாதி வந்து சிக்னலில் ஒரு கோடு தாண்டி நின்னது, ப்ளஸ் ஹெல்மெட் இல்லாதது, இப்படி தான் இருக்கும் ஒழிய ரேஷ் டிரைவிங்னு ஃபிக்ஸ் பண்ணுற கேஸ் ஒரு கேஸ் கூட இருக்காது. ஆயிரம் கேஸ் புக் பண்ணோம். எங்கே வந்து மக்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா இந்த ரேஷ் டிரைவிங்கில். ஸோ அந்த இதை வந்து இவங்க என்ஃபோர்ஸ் பண்ணணும். குறிப்பாக ஹைவேஸ்லெல்லாம் டிராஃபிக் போலீஸ் பெட்ரோல் டியூட்டியை ஜாஸ்தி பண்ணணும். இங்கே தேவையில்லாமல் உட்காந்து சிக்னல் உட்காந்துருக்கவங்கள அங்கே அனுப்பி அந்த பக்கம் போஸ்ட் பண்ணி அவங்கள வந்து அந்த பெட்ரோல் டியூட்டி ஸ்ட்ராங் பண்ணி எந்த விதமான நிர்பந்தத்தில் பேசஞ்சர்ஸ் உள்ளே உட்காந்துட்டு நம்பியில் பஸ்ஸில் ஏறி உட்கார்றாங்க. அவங்க வந்து எந்த விதமான பயத்திலையும் உள்ளாகாமல் சைடில் இருக்கிற அந்த டூ வீலர்ஸ் இவங்களெல்லாம் வந்து இந்த பஸ்ஸுகள் போய் அடித்து அவங்கள வந்து பாதிப்புக்குள்ளாக்காமல் ஒழுங்கான பிரயாணம் நடக்கணும்னா இந்த law enforcement agency have to act. அதுதான் என்னுடைய பாயிண்ட் இந்த இதில். ஆகவே இந்த விவரத்துடன் இந்த வேண்டுகோளுடன் என்னுடைய இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.